ஹலோ மக்களே, கனடாவில் இருந்து பாருங்கள், நேற்று வந்துட்டு ஸ்னோ பெஞ்சிருக்கு. இப்போ வந்துட்டு மார்னிங் வந்துட்டு எயிட் ஓ கிளாக்கு நேற்று ஸ்னோ பெஞ்சிருக்கு. இப்போ வந்து டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா மைனஸ் டுவெண்ட்டியில் இருக்குது. மூணு தெரியுது பாருங்கள். கொஞ்சம் ஐஸாக தான் இருக்குது. பட் வாங்க, உங்களுக்காக வெளில போய் பார்க்கலாம். இது எங்கள் காரு. சன்ரைஸ் அங்கே இருந்து தான் வரும். மூணு பார்த்தீங்களா, இங்கே சன்ரைஸ் இங்கே வரும். ஸ்ட்ரீட் ஃபுல்லாக பாருங்கள். கொஞ்ச நேரம் நின்னோம்னா கையெல்லாம் ஃப்ரீஸ் ஆயிடும். இங்கே மூணு தெரியுது, அப்படியே பாருங்கள், அங்கே சன்ரைஸ் வரும். ஓகே, அங்கே ஸ்டார் கூட தெரியுது பாருங்கள். உங்களுக்கு தெரியுதா? ஃபோனில் கிளாரிட்டி சரியாக இல்லை, பட்டு ஸ்டார்ஸ்லாம் தெரியுது அங்கே. சரி வாங்க போகலாம் உள்ள. ஸோ பாருங்க, வா, ரைட் now வந்து ம மைனஸ் டுவெண்ட்டியில் இருக்குது.